பரிசுத்த ஆவியை பெற்ற தினம் பீட்ரு மற்றும் மற்ற சீஷர்கள் பவுலோனின் மாறுபட்ட சூழலில் இருந்தனர். அவர்களுக்கு எதிரிகளும் பயங்களும் இருந்தாலும் பரிசுத்த ஆவி அவர்களுக்கு துணையாக இருந்தது. அவர்கள் அஞ்சாமல் விசுவாசம் கொண்டவர்களாய் பயணித்தார்கள். பலர் குணமடைந்தனர். சிந்தனை மாற்றம் ஏற்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். அந்த நேரங்களில் நாம் பரிசுத்த ஆவியை வேண்டிக் கொண்டால் அவர் நம்மை வழிநடத்துவார். பரிசுத்த ஆவி, இன்று என் மனதையும் இதயத்தையும் உன்னிடம் திறக்கிறேன். எனக்கு புரியாத சிக்கல்களும் தீர்மானிக்க முடியாத சூழ்நிலைகளும் நிறைந்திருக்கலாம். ஆனால் நீ என் வழிகாட்டியாக இருக்க, என் நம்பிக்கையை உறுதி செய்ய என்னோடு இரு. என் அச்சங்களை நீங்க செய், என் பயங்களை நீங்க செய். நான் உன் சக்தியோடு இன்று நடக்க ஆசைப்படுகிறேன். என் சுற்றிலும் உள்ளவர்களுக்கு நீ சமாதானம் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.